Pasupathi சார், கூத்துப்பட்டியிலிருந்து வந்திருக்கீங்க. இப்ப தற்போது வந்து இந்த bison படம் எதிர்கொள்ற விமர்சனங்கள் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன விமர்சனம் எதிர்கொள்ளுது?
இவ்வளவு மக்கள் கொண்டாடுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அதுதான் நான் கேட்கறேன். ஏன்னா ரொம்ப நேரமா அதே கேள்வி திருப்பி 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 வேற வேற ஆங்கிள் கேட்கறீங்க. அவரும் பதில் 10 தடவை சொல்லிட்டாரு.
எல்லா ஊர்லயுமே பின்னாடி மக்கள் பயங்கரமா நிக்கிறாங்க.
இல்லைன்னா இவ்வளவு பேர் கொண்டாட மாட்டாங்க. இதை நீங்க வந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ல பார்க்காதீங்க, விட்டுருங்க. கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க, இதுல விமர்சனமே கிடையாது, அவ்வளவுதான். இதோட முடிச்சிருவோம் அதை நம்ம. ஏன்னா திருப்பி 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 அதே ஒரு இப்போ இங்கிருந்து கோயம்புத்தூர் போனா இதே கேள்வி தான் வரும். அது வேண்டாம். ஏன்னா இவ்வளவு பேர் கொண்டாடும் போது நம்ம ஒரு 10 பேர் எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்துட்டு ஏதோ ஒன்று சொல்றத அதை நம்ம திருப்பி திருப்பி போகும்போது இன்னும் அபர்ஷன் ஆகுது. அது வேண்டாம். மறந்துருங்கன்ற அவங்கள மறந்துடுவோம், நம்ம தானா வருவாங்க திரும்பி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
படம் பார்க்கணும்னு சொல்லுவேன், படம் பார்க்க சொல்லுவேன். நல்ல கேள்வி.
இல்ல, அவர் வந்து விக்ரம், இவர் துருவ் விக்ரம், அவ்வளவுதான். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்கு, இவருக்குன்னு தனி, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லையா? அவர் அப்பா பையனா இருந்தா கூட தனி மனிதர்கள் தானே, தனி உணர்வு இருக்கு. இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. அவரு இன்னும் ஒரு இப்பதான் ஆரம்பிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு. கண்டிப்பா பெரிய நடிகர் அவர்.